ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு நடிகையோட தாராள மனசு. ஸோ அதுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே ஓகேவா. ஸோ எனக்கு பட வாய்ப்பு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி புக் பண்ண உடனே டபுள் ட்ரீட்டாக வந்து அந்த ப்ரொடியூசருக்கும் நடிகருக்கும் வந்து இந்த நடிகை தன்னுடைய தாராள மனசை காட்டி அந்த குஷிப்படுத்துகிறாங்க. ஸோ அவங்கள அதுக்காக தான் இவங்களுக்கு வந்து வாய்ப்பும் வந்து குவியுது. ஸோ யார் அந்த வாரிசு நடிகை, என்ன விஷயம் நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கேருந்து போய் பாலிவுட்ல ரொம்ப பிரபலமான நடிகையாக வலம் வந்துட்டு இருந்த அந்த நடிகையோடைய வாரிசு தான் இவங்க. ஸோ இந்த நடிகை இப்போது சினிமாக்குள்ளே நுழைஞ்சு பெரிய நடிகர்களுடைய படங்களில் வந்து கமிட் ஆகி அடுத்தடுத்த திரைப்படங்களில் பெரிய லெவலில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவர் வந்து இவருக்கு வாரி வாரி வாய்ப்புகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும். அதுக்கான ரகசியம் வந்து கசிஞ்சிருக்கு. அந்த நடிகை வந்து கோடிக்கணக்கில் எல்லாம் வந்து சம்பளத்தை வந்து எதிர்பார்க்கல, கேட்காம தயாரிப்பாளர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அவர் எதிர்பார்க்கிறத விட பல மடங்கு வந்து சம்பளத்தை கம்மியாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த நடிப்பும் வந்து அவங்களுக்கான சந்தோஷத்தையும் வந்து பல மடங்கு அதிகமாக கொடுக்குறாங்க, பணம் வந்து கம்மியாக வாங்கிட்டு. ஸோ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டால், பணம் செல்வாக்கு என்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ தனக்கு சம்பளம் எல்லாம் வந்து முக்கியம் கிடையாது, மார்க்கெட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி எந்த ரோலுக்கும் வந்து அந்த நடிகை தாராளமாக வந்து நடிக்கிறாராம். ஸோ அந்த நடிகையை வந்து ஆடம்பரமே இல்லாமல் ஹீரோக்களோட ரொம்ப நெருங்கி பழகிறது அந்த விதமாக இருக்கட்டும், அவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற விதமாக இருக்கட்டும், ஹீரோக்களும் வந்து தேடி தேடி அந்த நடிகையை வந்து கேட்குறாங்க, புக்கும் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வந்து நடிச்சுட்டு ஆல் இந்தியா லெவலில் ரொம்ப பெரிய ஒரு ஃபிகராக வந்து அந்த நடிகை வந்து தனக்கான ஒரு கூட்டத்தை வந்து வளைச்சு போட்டிருக்காரு அந்த வாரிசு நடிகை. அதுக்கான காரணம் தன்னுடைய பெரிய முன்னழகும் அந்த அந்த பெரிய மனசுன்னு சொல்லுவாங்களே அதுதான். ஸோ எந்த ஒரு தொல்லையும் வந்து எந்த ஒரு பந்தாவும் வந்து இல்லாத ஒரு சைலண்டான நடிகையாக வந்து இருக்காங்க. ஸோ அத்துடன் வந்து நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர், ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ரகசிய இரவு விருந்து. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இரவு விருந்து, ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான அந்த பணிவிடைகள் அந்த நடிகை வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ 27 வயசு தான் ஆகுது, இருந்தாலும் மார்க்கெட்டை எப்படி பிடிக்கணும், யார்கிட்ட எப்படி பழகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா எனக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்றத அந்த நடிகை வந்து பல பேட்டிகளில் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்றாற் போல் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட வித்தையை வந்து பாலிவுட்ல இறக்கி இப்போ ஓரளவுக்கு வளர்ந்து வரும் நடிகையாக வந்திருக்காங்க. எல்லாருடைய ஃபேவரட் நடிகையாக வந்து மாறி இருக்காங்க. ஸோ இதனால வந்து டோலிவுட்ல இவருக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. இந்த நடிகையை தான் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ டோலிவுட்ல பாலிவுட்லேயே இந்த அளவுக்கு தன்னுடைய முன்னழகை காட்டிய கவர்ச்சி காட்டுற இவங்க டோலிவுட் போனால் சும்மா விடுவாங்களா, கசக்கி புழிஞ்சிட மாட்டாங்க அப்படின்னு சொல்ற விதமாக தான் டோலிவுட்ல இவங்க வாங்க, நான் உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கதவு திறந்தே இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து சப்ஜெக்ட் கேட்டுட்டு இருக்காங்க. பெருசாக வந்து கவர்ச்சி வந்து காட்டுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ கோலிவுட்ல வந்துட்டாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே வந்து வச்சு செய்வாங்க. ஆல்ரெடி வந்து கைரா அத்வானி வந்து அந்த மாதிரி தான் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ். ஸோ அந்த நடிகை வேற யாரும் கிடையாது, நம்ம ஸ்ரீதேவியோட மகள் ஜான்வி கபூர் தான். ஸோ இவங்களை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.